ஓநாயும் கிணற்று வாளிகளும். ஒரு காட்டில் ஒரு நரி தற்செயலாக ஒரு பழைய கிணற்றுக்குள் விழுந்துவிட்டது. அந்த கிணற்றில் இரண்டு வாளிகள் ஒரு கயிற்றின் இரு முனைகளிலும் கட்டப்பட்டிருந்தன. ஒரு வாளி மேலே இருந்தால் இன்னொன்று கீழே இருக்கும். நரி கீழே இருந்த வாளியில் ஏறியதால் அதன் எடையில் மேலே இருந்த வாளி கீழே வர நரி இருந்த வாளி மேலே போய்விட்டது. நரி தப்பித்தது. அப்போது அந்த வழியாக ஒரு பசியுள்ள ஓநாய் வந்தது. கிணற்றுக்குள் எட்டி பார்த்த ஓநாய், நரி நண்பா, அங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டது. நரிக்கு ஒரு தந்திரம் தோன்றியது. அது சொன்னது, நண்பா, உள்ளே பார், ஒரு பெரிய வெள்ளை நிற கேக் சீஸ் இருக்கிறது. நான் வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டேன், மீதி உனக்காக வைத்திருக்கிறேன், நீயும் கீழே வா என்றது. உண்மையில் அது நிலவின் பிம்பம், மூன்ஸ் ரிஃப்ளெக்ஷன். பசியில் இருந்த ஓநாய் யோசிக்காமல், நானும் வருகிறேன், எப்படி வருவது என்று கேட்டது. நரி சொன்னது, மேலே ஒரு வாளி இருக்கிறதே, அதில் ஏறி உட்கார். ஓநாய் மேலே இருந்த வாளியில் ஏறியது. ஓநாய் நரியை விட எடை அதிகம் என்பதால் ஓநாய் இருந்த வாளி வேகமாக கீழே இறங்கியது. அதே நேரத்தில் கீழே இருந்த நரியின் வாளி மேலே வந்தது. பாதி வழியில் இருவரும் ஒருவரை ஒருவர் கடந்த போது நரி சிரித்துக்கொண்டே சொன்னது, நண்பா, உலகம் இப்படித்தான். ஒருவன் மேலே போனால் ஒருவன் கீழே வரத்தான் வேண்டும். நீ கேக்கை சாப்பிடு, நான் வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு தப்பித்து ஓடியது. பாவம், பேராசைப்பட்ட ஓநாய் ஏமாந்து கிணற்றுக்குள் மாட்டிக்கொண்டது. நீதி: அவசரப்பட்டு எதையும் ஆராயாமல் பேராசைப்பட்டால் ஆபத்தில் முடியலாம்.